அவசரமான இந்த உலகத்திலே அனைத்துமே அவசர அவசரமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இப்போது ஃபைனான்சியல் இயர் எண்டிங் இல்லையா? ஸோ பல நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிற இந்த தருவாயிலே நம் வளாக இயக்குனர் அவருடைய துறையிலும் பல நிகழ்வுகள் இப்போ இது நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் காலிப் தமிழுக்கு வருகிறார். அவரை வரவேற்பதற்காக இங்கே நம்மிடையே அவர் வந்திருக்கிறார். அவர் துறையில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு வரவேற்புரை நடத்துவதற்கு செல்ல வேண்டிய ஒரு தருவாயில் அவரை இப்போது வாழ்த்துரை வழங்கிவிட்டு சென்று திருப்பி வந்து நம்முடைய காலிப் கவிதைகளின் ரசித்து ருசித்து பிறகு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருக்கு வாழ்த்துரை வழங்க அன்போடு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். காலிஃப் கவிதைகள் இந்த வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய, தலைமையேற்று நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய கவியருவி பேராசிரியர் முனைவர் தி.மு. அப்துல் காதர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய வணக்கம். பேரறிஞர் பெருந்தகைகள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். காலிஃப் கவிதைகளை நம்முடைய ரஃபீக் பாஷா முனைவர் கவிஞர் அவர்கள் நேர்த்தியாக மொழிபெயர்த்திருக்கிறார், தமிழுக்கு கொணர்ந்திருக்கிறார். அதற்காக அவருக்கு என்னுடைய நன்றியை நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கிறோம். பொதுவாக கசல் கவிதைகள் மிக குறைவாக நான் வாசித்திருக்கிறேன். கூடுதலாக வாசித்தது நம்முடைய கவிஞர் சை.ரஃபீக் பாஷா அவர்கள் மொழிபெயர்த்திருக்கக்கூடிய காலிஃப் கவிதைகளைத்தான். பொதுவாக உருது படைப்புகள் மனதிற்கு நெருக்கமானவை என்று எப்போதுமே நான் உணர்வேன். நம்முடைய மனதிற்கு மிக நெருக்கமாக நம்முடைய வாழ்க்கையை நுட்பமாக பார்த்து படைக்கக்கூடிய படைப்பாளிகள் உருதில் மிக அதிகமாக இருக்கிறார்கள். அந்த வகையில் காலிஃப் அவர்கள் எனக்கு மிக நெருக்கமான ஒருவராக மாறியிருக்கிறார். அந்த பணியை செய்த ரஃபீக் பாஷா ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. காலிஃபை புரிந்து கொள்வது உங்களுக்கு உருது தெரியும், நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எனக்கு உருது ஒரு வார்த்தை கூட தெரியாது. என்னுடைய நண்பர்கள் பேராசிரியர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் வழியாகத்தான் எனக்கு சில வார்த்தைகள் அறிமுகமாயின.
ஆனால் இந்த படைப்பு, காலிஃப் அவர்களுடைய படைப்பு, தமிழ் படைப்பு மாதிரியே எனக்கு தோன்றுகிறது. தமிழுக்கு அவரே குறிப்பிடுகிறார், தமிழுக்கு மிக நெருக்கமாக கொண்டு வந்து சேர்க்க நான் படாத பாடுபட்டிருக்கிறேன் என்று. இந்த கவிதைகளை வாசிப்பதும் சிறுகதைகளை உரைநடையை வாசிப்பதும் வேறு. கவிதைக்கென்று ஒரு தனி மனம் தேவைப்படுகிறது. கவிதையை வாசிப்பதற்கென்றே ஒரு மனம் தேவைப்படுகிறது. இந்த கவிதைகளில் நிறைய நிறைய முறை இடம்பெற்றிருக்கக்கூடிய சில சொற்கள் என்றால் இதயம், உள்ளம், மனம், இந்த சொற்கள் பல இடங்களில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அப்போ காலிஃப் எதை நினைக்கிறார் என்று சொன்னால், எனக்கு காலிஃபினுடைய மூலம் எனக்கு தெரியாது, உருது தெரியாது. ஆனால் அவருடைய படைப்புகளை தமிழில் கொண்டு திருக்கக்கூடிய நம்முடைய ரஃபீக் பாஷா அவர்கள் இந்த மூன்று சொற்களையும் அடிக்கடி பயன்படுத்துகிறார். அப்போதே தெரிந்துவிட்டது இது மனிதரை பற்றியான படைப்பு என்பது, மனித மனத்தை பற்றியான படைப்பு என்று. இந்த மொழிபெயர்ப்பு குறித்து மொழிபெயர்ப்பாளர் சொல்லி இருக்கக்கூடிய இந்த நூலை நீங்கள் வாசிக்கப் போகிறீர்கள் அல்லது வாசித்திருக்கலாம். இருந்தாலும் கூட அவர் என்ன பாடுபட்டார் என்பதை சில வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகளையே நான் சொல்கிறேன். ஒவ்வொரு மொழிக்கும் அதற்கென்று தனிச்சிறப்புகள் உண்டு. சொற்றொடர்கள், பழமொழிகள், மரபு வழி வந்த அடுக்கு மொழிகள், சிலேடைகள் என்று எண்ணற்ற சிறப்புகள் உண்டு. அவை ஒவ்வொரு மொழிக்கும் தனியானவை, தத்துவம் படைத்தவை, தனித்துவம் படைத்தவை. அவற்றை இன்னொரு மொழிக்கு கொண்டு போவது அவ்வளவு எளிமையான விஷயம் அன்று. அப்படி இன்னொரு மொழிக்கு மாற்றும் போது அவற்றின் அழகு போய்விடும். அழகுக்காக வேறு சில வார்த்தைகளை கையாண்டால் கருத்து போய்விடும். அழகும் கருத்தும் கலையாமல் பார்த்து கொண்டால் அதில் இருக்கும் உயிர் போய்விடும் என்கிறார். இப்போ உயிர் போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கவி மனம், அவரே ஒரு கவிஞர். அந்த கவி மனம் ஒரு ஒரு எத்தனை அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேதனையை இந்த வார்த்தைகள் வெளிப்படுத்துகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். எப்போதுமே கலைஞர்கள் என்று சொன்னால் படைப்பாளிகள், நிகழ்த்தக்கூடிய கலைஞர்கள் கொஞ்சம் வீக்கான உள்ளம் படைத்தவர்கள்.
எளிதாக உணர்ச்சி வயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுக்காக நான் அவர் அப்படி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம், நான் அப்படி. அப்போ எளிமையாக ஒன்றின் மீது பற்றை வைத்து விடுவதும், இழந்து போகும்போது அதை வார்த்தைகளாகவும் எழுத்துக்களாகவும் கலைப்படைப்புகளாகவும் உருவாக்கி விடுவது என்பது காலிஃபுக்கும் பொருந்தும். நம்முடைய பேராசிரியர் அவரை அறிமுகப்படுத்தும் பொழுது அவருடைய உள்ளம் எப்படிப்பட்டது, அவர் எவ்வளவு வறுமையில் எவ்வளவு துன்பத்தில் ஆழ்ந்திருந்தார். துன்பங்களில் ஆழ்பவர்கள் மட்டுமே தான். பாரதியை எடுத்துக்கொள்ளுங்கள், பாரதி படாத பாடா, பாடுகள் அத்தனையும் எழுத்துக்களாக அவன் படைத்திருக்கிறான். ஒரு கட்டத்தில் இந்த உலகத்திலேயே அவன் இருப்பதில்லை, மேலேயே சஞ்சரித்து கொண்டிருப்பது என்பது அவனுடைய இயல்பாக இருந்தது. படைப்பாளிகளுக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆற்றல் மிகுந்த ஒரு படைப்பாளராக காலிஃப் அவர்கள், என்னாலெல்லாம் பல கவிதைகளை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அடிப்படையில் எனக்கு அந்த மொழி எனக்கு இல்லை என்பது ஒரு காரணம். இன்னொன்று, அந்த சூழலே எனக்கு இல்லை. ஆனாலும் அந்த சூழலை என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு மொழிபெயர்ப்பாளர் பட்டிருக்கக்கூடிய பாடுகள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. புரியாத சொற்களை, நிறைய சொற்கள் எங்களுக்கு பொதுவான மற்றவர்களுக்கு தெரியாது, அந்த சொற்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார். காலிஃப் இந்த நிலையில்தான் அந்த சொல்லை கையாண்டிருக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தை அவர் வருவித்துக் கொண்டு, ஒரு சில நேரங்களில் அவரே காலிஃபாக மாறி இருக்க வேண்டும், அவராக இருந்து கொண்டு அந்த படைப்பை அந்த சொல்லை இப்படி புரிந்து கொண்டு நமக்கு கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கிறார். ஏனென்று சொன்னால் இது மீண்டும் உருது தெரிந்தவர்களுக்கான படைப்பு அல்ல, தமிழ் தெரிந்தவர்களுக்கான படைப்பு. தமிழ் தெரிந்தவர்கள் மத்தியிலே இதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று அவருடைய கவிமனம் உள்வாங்கி இருக்கிறது. இன்னும் கூடுதலாக தகவல்களை கொடுத்திருந்தால் என்னை போன்றவர்களுக்கு அது இன்னும் எளிதாக காலிஃபை நெருங்குவதற்கு உதவியாக இருந்திருக்கும். அடுத்தடுத்த பதிப்புகளில் நம்முடைய முனைவர் அவர்கள், இயக்குனர் அவர்கள் அதை செய்வார்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அரபு, பாரசீக மற்றும் உருதுத்துறை பேராசிரியர்கள் இருவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்கி கொண்டு, அவர் குறிப்பிட்டது போல எனக்கு அடுத்த அழைப்பு அங்கே காத்து கொண்டிருக்கிறது, மன்னிக்க வேண்டும். நான் கூடுதலாக நிறைய குறிப்புகளை எடுத்து வைத்திருந்தேன். எனக்கு நேரம் கிடைத்திருந்தால், வாய்த்திருந்தால் நான் இன்னும் கூடுதலாக காலிஃபை பேசியிருக்கலாம். இந்த அளவுக்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த மேடையில் இருக்கக்கூடிய பெருந்தகைகள் அத்தனை பேருக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய பெருந்தகைகள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சு நிறைந்த நன்றியை உரித்தாக்கி கொண்டு காலிஃபை சேர்ந்து பயணிப்போம். நீங்களும் வாசியுங்கள், நாங்களும் வாசிப்போம். எங்கள் மாணவர்கள் கட்டாயமாக காலிஃபை புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.